ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விஜய் சது. இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்துட்டா அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம போகிற வழியில் போகிற பாதையில் ஆயிரம் பேர் ஆயிரம் கதைகள் சொல்லுவார்கள், நம்மளை விமர்சிப்பார்கள், நம்மளை டவுன் பண்ணுறதுக்கே கூட இருப்பார்கள். எல்லாத்தையும் நம்ம காதில் வாங்காமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நாங்கள் நம்ம பாதையில் நம்ம போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நாம் முன்னேற முடியும். இல்லாட்டிக்கு அப்படி இந்த ஆக்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு இப்போ அப்படியே இருக்க இருக்கிற நிலைமையில தான் இருப்போம். அதனால் நம்மளை அப்படித்தான் இருக்கணும்னு அவங்க எதிர்பார்த்து தான் எல்லாத்தையும் சொல்லுவார்கள். அது எல்லாத்தையும் நம்ம காதில் கேட்காம போயிட்டே இருக்கணும். பாய்.